ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் காவேரியை தாங்கு தாங்குன்னு தாங்கிறத பார்க்குறக்கே ரொம்ப ஆசையாகவும் அழகாகவும் இருக்குது. இதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். சாரதாவால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இந்த மாதிரி டைம்லையாவது காவேரியும் விஜயும் சாரதா புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக ஏற்றுக்கணும். அண்ட் அவங்களால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அப்படியே வந்தாலும் காவேரி வந்து சாரதாவை எதிர்த்து தான் நிற்கணும், விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமே காவேரி வந்து சாரதாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. விஜய்கிட்ட சொல்லுவாங்க, நான் உங்க கூட வரதுக்குள்ளே எப்படியாவது எங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை வந்துட்டு ஒரு சோர்ஸை வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அமைச்சு கொடுத்துட்டு தான் வருவேன் விஜய். நான் போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா தனியாக கஷ்டப்படவே கூடாது. என் அம்மா கூட தான் என் பாட்டியும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே எப்போவுமே நல்லா இருக்கணும். அப்பா இருக்கும்போதெல்லாம் எங்களுக்கு எந்த கஷ்டமே தெரியாது. ஃபினான்ஷியலாக எதுக்காகவும் நாங்கள் யாருக்கிட்டையும் கையேந்தி நின்னதும் கிடையாது. பண கஷ்டம்னா என்னன்னு கூட தெரியாது. துபாயில் எங்கள் அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் எல்லாத்தையும் அவ்வளோ சொகுசாக வச்சுருந்தாரு. எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் எங்கள் அப்பா சொல்லிகிட்டே இருப்பார் அடிக்கடி, எனக்கு அப்புறம் நீ தான் இந்த வீட்டை பார்த்துக்கணும், என் ஸ்தானத்துலேருந்து நீ தான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கணும், நீ தான் எனக்கு ஒரு இன்னொரு ஆம்பளை பையன் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லி என்னை வளர்த்துருக்காரு. அதனால இந்த மாதிரி சூழ்நிலையில என் அம்மாவை தனியாக விட்டுட்டு உங்கள் கூட நான் வரதுக்கு ஏதாவது ஒரு சோர்ஸ் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்டு தான் வரணும் அப்படின்ன மாதிரி சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எல்லாம் எதுவும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும்னு அவசியமே கிடையாது. என்ன காவேரி, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? உன் அம்மாவுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சோர்ஸ் வந்து எப்போவுமே இன்கம் வர மாதிரி எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணி கொடுக்கணும். அதுதானே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் பார்த்துக்கிறேன், இதிலெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ன மாதிரி சொல்ல, அதெல்லாம் எங்கள் அம்மா டேரெக்டாக அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க விஜய். நீங்கள் உங்களால் வந்து ஹெல்ப்பும் சரி, அடுத்தவங்களால வர அமௌண்ட்டும் சரி, எங்கள் அம்மா எப்போவுமே வந்துட்டு ஒரு குற்ற உணர்ச்சியோடு தான் நினைப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், அப்பள பிஸ்னஸை வந்துட்டு எப்படியாவது அவங்களுக்கு நம்மளாக அமைச்சு கொடுத்தாலும் தானாக அமைஞ்ச மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து அவங்களுக்கு ரெகுலராக அந்த பிஸ்னஸ் நடக்கிற மாதிரி நம்ம பண்ணணும். நீங்கள் ஏற்கனவே அந்த காம்பவுண்டில் இருக்கும்போது நீங்களாக அப்பளத்தை வாங்கிட்டு நீங்களாக ஃப்ரீயாக வந்துட்டு எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நம்ம ஒன்று பண்ணுறோன்னா அது கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் பார்த்துக்கிற விடு, நீ சொன்ன மாதிரியே வந்துட்டு ஒரு நல்ல ஸ்டாலோ இல்லை ரெகுலராக ஒரு ஷாப்போ இவங்க அப்பளம் வந்துட்டு எப்படி ப்ரொமோட் ஆகணும் எல்லாத்தையுமே யோசித்து நல்லபடியாக வந்துட்டு அவங்களுக்கு ரெகுலர் இன்கம் வர மாதிரி எல்லா சோர்ஸையும் நான் வந்து அமைச்சு கொடுக்குறேன். நீ எதுவும் இதை நினச்செல்லாம் கவலைப்படாத. சும்மா எப்போ பார்த்தாலும் அப்பளம் கிப்பளம் நினச்சிட்டு என் குழந்தை வந்துட்டு யோசிடி, என் குழந்தைய பற்றி நீ யோசிக்கவே மாட்டேங்கிற. குழந்தை நல்லபடியாக வளரணும், குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், என்ன மாதிரியே பாப்பா பிறக்கணும் அப்படின்லாம் உனக்கு ஆசை இல்லையா அப்படின்ன மாதிரி கேட்க, என்னது உங்களை மாதிரி பாப்பா பிறக்கணுமா, அதுவும் பாப்பாவா, பாப்பாவெல்லாம் கிடையாது, எனக்கு பையன்தான் வேணும் உங்களை மாதிரி அப்படின்ன மாதிரி காவேரி விஜய் கிட்ட சொல்ல, அதெல்லாம் கிடையாது, எனக்கு பொண்ணு தான் வேணும், ஃபஸ்ட்டு பொண்ணு அதுக்கப்புறம் பையன் அப்படின்ன மாதிரி ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் காவேரி சடனாக சொல்லுவாங்க, இன்னும் தேர்டு மந்த்து ஸ்கேன் பண்ணாமலே இருக்கும், அந்த டாக்டர் கிட்ட என் வயிற்றுல வளர்றது பொண்ணா பையனான்னு தெரிஞ்சுக்கணும்னு நான் ஃபஸ்ட் டைம் போகும்போதே கேட்டேங்க. அவங்க வந்துட்டு சொன்னாங்க, ரூல்ஸ் படி அதெல்லாம் சொல்லவே முடியாதுமா, பொண்ணா பையனாங்கிறத தெரிஞ்சுக்கிறத விட 3வது மாதம் என்டி ஸ்கேனில் தான் உங்களுக்கு ஒரு கரு உருவாயிருக்கா 2 கரு உருவாயிருக்காங்கிறதே தெரியும், முதல்ல நீங்கள் அதை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை கேட்டதுமே எனக்கு ஷாக் ஆகிடுச்சுங்க. ஒரு வேளை எனக்கு ட்வின் ப்ரெக்னென்சி ஆகுது இருக்குமோ, ட்வின்ஸ்க்கு இது பிறந்துருமோ அப்படின்ற மாதிரி கேட்க, பிறந்தா மட்டும் என்னடி அழகாக ஜாலியாக வளர்த்தலாம், ட்வின்ஸ் என்ன ட்ரிப்ளெட்டாக இருந்தால் கூட சந்தோஷம்தான், 3 குழந்தை வந்துச்சுன்னா நம்ம வீடே நிறைஞ்சிருக்கும்ல, கண்டிப்பாக ட்வின்ஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, ஆமாம்மா உங்களுக்கு என்ன சொல்கிறக்கு ஈஸியாக தான் இருக்கும், நான் தானே வயிற்றுல சுமக்க போகிறேன், உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல, என் வயிற்றுல சுமக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் மட்டும் இருந்துச்சுன்னா உனக்கு நான் இவ்வளோ கஷ்டப்படுத்தவே மாட்டேன் காவேரி, என் வயிற்றுலேயே தாராளமாக நான் சுமந்துக்குவேன், அந்த போக உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கணுமோ அப்படியெல்லாம் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, thank you Vijay, நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த உலகத்திலே எனக்கு கிடைச்ச பெஸ்ட்டு ஹஸ்பண்ட் நீங்கள் மட்டும்தான், இந்த உலகத்திலே உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, ஒரு பொண்டாட்டி வந்து இந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்குற ஒரு ஹஸ்பண்ட் யாருக்கு தான் கிடைப்பாங்க, எல்லாரோட கண்ணும் உங்கள் மேலே தான் இருக்க போகுது பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனாலும் உங்கள் வீட்டில் தான் என்னை வில்ல மாதிரியே பார்க்குறாங்களே, இன்னுமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இன்னுமே வந்துட்டு நான் ஒன்றும் உனக்கு ஒன்றும் நல்ல ஹஸ்பண்டாக இல்லை, 2 பேரும் சந்தோஷமாக இல்லைன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நான் எப்போ தான் சரி பண்ண போகிறேனோ, இல்லை என் பொண்ணோ பையனோ வந்து தான் சரி பண்ணுவாங்களோ என்னமோ தெரியல, இருந்தாலும் காவேரி நீ உங்கள் வீட்டுக்கு போகலாம்ல, வீட்டுக்கு போய் நீ அங்கே எல்லாத்துக்கிட்டையும் உடனே விஷயத்த சொல்லு, இல்லைன்னா அது நல்லா இருக்காது காவேரி அப்படின்ன மாதிரி சொல்ல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது விஜய், அதை நான் எப்படி சொல்கிறதுனே தெரியாமல் அவங்கள ஃபேஸ் பண்ணக்கூட முடியாமல் ஒவ்வொரு நாளும் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அதே வீட்டுக்குள்ளே, இப்போ வேற பத்தாத குறைக்கு கங்காக்கா வேற ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா,
எல்லாரும் அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவள் தானே முதல் பொண்ணு அந்த வீட்டுக்கு, அவள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. இப்போ வந்துட்டு நான் ப்ரெக்னென்ட் ஆனதே தெரியாமல் எல்லாரும் அவளை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு அவளோட ப்ரெக்னென்சி நினச்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பத்தாத குறைக்கு எங்கள் அத்தை வேற கொடைக்கானல்லேருந்து வந்திருக்காங்க, சாந்தி அத்தை, அவங்கள பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க சும்மாவே வந்துட்டு சாமி ஆடுவாங்க. நான் வந்து அக்காவுக்கு முன்னாடி ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சுது, அவங்க இதவே ஒரு குறையாக வச்சு அக்காவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு விஜய். அதனால தான் அந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு முடிவுக்கு வராமல் வெண்ணிலாவோட பிரச்சனை ஒரு பக்கம், அக்காவோட ப்ரெக்னென்சி ஒரு பக்கம், உங்களுக்கு இருக்க ஒரு பிரச்சனை ஒரு பக்கம்னு எல்லாமே என் மைண்டை போட்டு ரொம்ப அப்செட் பண்ணிருச்சு. இப்போ தான் இந்த 2 நாளாக உங்கள் கூட இருக்க இந்த 2 நாள் மட்டும்தான் நான் ரொம்ப ஹாப்பியாக எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கேன். தயவு செய்து இதை பற்றி நீங்கள் பேசாதீங்க விஜய், தானாக அது எப்போ தெரியுதோ தெரியட்டும் அப்படின்ன மாதிரி காவேரி விஜய் கிட்ட சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம லேட் பண்ண லேட் பண்ண நீ இன்றைக்கி சொல்லலாம் நாளைக்கு சொல்லலாம் நீ நினச்சிட்டு இருக்காத காவேரி, நம்ம வயிற்றுல வளர்கிற குழந்தை எல்லாத்துக்கும் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துரும். நம்மளாக வந்துட்டு சொல்கிறதுக்கும் அவங்களா தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம எந்த தப்பும் பண்ணலை, நம்ம 2 பேரும் நல்லபடியாக புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்கோம், எல்லாரும் கண்டபடி பேசினதுக்கான சாட்சியம் வயிற்றுல இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் பெருமையாக நான் காலை நிமிர்த்தி விட்டு கெத்தாக சொல்லணும், என் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நான் வந்துட்டு அவளை சந்தோஷமாக தான் பார்த்துக்கிட்டேன், எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்க உறவுக்கு சாட்சி என் குழந்தை தான் அப்படின்ற மாதிரி நான் எல்லாத்துக்கிட்டையும் நெஞ்சு நிமித்தி சொல்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் ஒரு டைமும் எப்போ வரும்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். நீ ஏன் மறைக்கணும்னு நினைக்கிற காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க இன்றைக்கி நம்ம உடனே போய் அவங்கக்கிட்ட சொல்லலாம், என் அம்மாட்ட ஃபஸ்ட்டு சொல்லிக்கலாம், அது வரைக்கும் நீங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லாமல் கொஞ்சம் வந்துட்டு பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி காவேரி அதுவும் கரெக்டு தான், தாத்தா பாட்டிக்கிட்ட இப்போதைக்கு சொல்லக்கூடாது, ஏன்னா தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்ல போய் கண்டிப்பாக அந்த ராகினி அங்கேயே இருந்து எதையாவது மோப்பம் முடிச்சிருவான். ஏன்னா இவங்க சந்தோஷத்தில் வந்து ஏதாவது வந்து நினைக்க போக சொல்ல போக அதை கண்டிப்பாக மோப்பம் முடிச்சு அவள் வேறு மாதிரி அவங்க அப்பா கிட்ட சொல்லி பிளான் பண்ணிடுவா. நம்மளை சுற்றி நல்லவங்க இருக்கிறத விட கெட்டவங்க தான் இருக்காங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள விட கெட்டு போகணும் அப்படின்னு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதனால நம்ம நல்லபடியான விஷயத்த சந்தோஷமான விஷயத்த அதுவும் இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்த இப்போதைக்கு அவங்க கிட்ட சொல்ல வேண்டாம். ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா கிட்ட சொல்லுவோம், உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னுலாம் பார்க்கணுன்னுலாம் அவசியமே கிடையாது காவேரி. இதில் வந்து அவங்க கோவப்படுறக்கோ அவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணுறக்கோ எதுவுமே கிடையாது. நானும் நீ சந்தோஷமாக வாழ்ந்ததுக்கான சாட்சி அவ்வளோதான். நம்மளை ரெண்டு பேர்த்தையும் யாரெல்லாம் கேவலமாக பேசினாங்களோ அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும். நீ இதெல்லாம் நினச்சி ஒன்றுமே வருத்தப்படாத, நீ நல்லபடியாக தூங்கு காவேரி, நீ ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபஸ்ட்டு இருக்காத. டாக்டர் என்ன சொன்னாங்க, நீ ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ணும் தூங்கணும், அப்போ தான் பாப்பா ஹெல்த்தியாக வளரும்னு சொன்னாங்கல்ல. மறுபடியும் வந்துட்டு நீ ஏதாவது ஒரு தொல்லை பண்ணி டாக்டர்கிட்ட போகிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அங்கே என்ன தான் டாக்டர் திட்டுவாங்க, என்னங்க நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்க மாட்டீங்களான்னு அந்த டாக்டர் வேறு என்ன திட்டும், தயவு செய்து நீ தூங்கு, என் மடியிலே படுத்து தூங்கு அப்படின்ன மாதிரி காவேரியை படுக்க வச்சு தட்டிக்கிட்டே இருப்பார். காவேரியும் அசந்து தூங்கிடுவாங்க. கரெக்டாக வந்துட்டு தூங்கிட்டு இருக்கும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா கனவுல வந்துட்டு பயங்கரமான ட்ரீம் வரும். கரெக்டாக காவேரி வீட்டில் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் வாமிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது சாந்தியத்தை வந்து கரெக்டாக வந்துட்டு ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. எதுக்கு நீ அடிக்கடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரியே வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்க, கங்கா வந்து புள்ளத்தாச்சியாக இருக்கா, அவள் கூட இந்த அளவுக்கு வந்துட்டு வாந்தி எடுக்கிறதுல நீ பொழுதன்னைக்கு எப்போ பார்த்தாலும் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்க, என்ன தாண்டி விஷயம் அப்படின்ற மாதிரி சாந்தியத்தை சாரதா கிட்ட காவேரி கிட்ட கடிஞ்ச மாதிரி கேட்க காவேரி வந்து பதட்டத்தில் வந்து உளறிடுவாங்க. உடனே சாந்தி என்ன பண்ணுவாங்கன்னா காவேரியோட கையை பிடிச்சி பார்த்ததுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. ஏண்டி நீ புள்ளத்தாச்சியா, நீ மாசமாக இருக்கியா, இது நாள் வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லாமல் எதுக்கடி மறைச்சி வச்சிருக்க, உன்னையெல்லாம் பார்க்குறக்கே நான் அருவருப்பாக இருக்குது, நீயும் உன் புருஷனும் வந்துட்டு நல்லாவே பொழைக்கல நல்லாவே வாழலைன்னு எல்லாரும் சொன்னாங்கல்ல, இவ்வளோ நாளும் நீ இங்கே தானே வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்க உன் புருஷனை விட்டுட்டு, இப்போ நீ மாசமாக வேற இருக்கே அப்படின்னா இதுக்கு என்னடி அர்த்தம், வேறு ஏதாவது தப்பு பண்ணி தொலைச்சிட்டியா, வேறு வழியில் இருக்குது ஏதாவது போயிட்டியா, சொல்லி தொலை, உன்னை மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு என் தம்பி பெற்றிருக்கான் பாரு, எப்படி தானோ அவனெல்லாம் பார்த்தானா கண்டிப்பாக வந்துட்டு உயிரோடையே இருந்திருக்க மாட்டான், அவன் இல்லாதது நல்லதாக போச்சு, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா அப்படின்ன மாதிரி காவேரியை திட்டிகிட்டு இருக்க. நிறுத்துங்க அத்தை, உங்களுக்கு என்ன தெரியும், இதோட இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளோதான், நான் சும்மாவே இருக்க மாட்டேன், யாரை பற்றி என்ன பேசுகிறீங்க, நான் மாசமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் என் புருஷன் விஜய் தான், நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்ததுக்கான சாட்சி தான் என் வயிற்றுல வளர்ந்துட்டுருக்கு, நானும் அவரும் வந்து சந்தோஷமாக இல்லைன்னு நீங்கள்லாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே தவிர நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்தோம், அதுக்கான சாட்சி தான் இது, ஆமாம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் தான், இப்போ என்ன அதுக்கு அப்படின்ன மாதிரி கேட்க எல்லாருமே சத்தம் கேட்டு உள்ளேருந்து வெளியில் வந்துடுவாங்க. என்னாச்சு சாந்தி என்னாச்சு அப்படின்ன மாதிரி சாரதா கேட்டுட்டு வாங்க.
இங்கே பாரு, எல்லாரும் எதை எதையோ மறைப்பாங்க, உன் புள்ள எதை மறைச்சி வச்சிருக்கான்னு பாரு. கங்காக்கு முன்னாடி மாசமாக இருக்கிறது இவ தான், கங்கா கிடையாது. இவ வந்துட்டு மாசமாகி 1.5 மாதம் கிட்ட ஆயிருக்கு, எப்போ பார்த்தாலும் வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தாலே அப்போ கூட உனக்கெல்லாம் இதை கண்டுபிடிக்க முடியாதுல்ல. இப்போ பிள்ளைங்களை எதையுமே நோட் பண்ணாமல் விட்டு விட்டு தான் ஒவ்வொரு பிள்ளையும் இப்போ தப்பு மேலே தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கு. இவ மாசமாக இருக்கா என்னன்னு கேளு அப்படின்ன மாதிரி சொல்ல, அடி பாவி, என்ன என் தலையில் குண்டை தூக்கி போடுறதுக்குன்னே என் வயிற்றுல வந்து பிறந்திருக்கியா, இதுக்கு மேலே நீ ஒரு செகண்டு கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ன மாதிரி சாரதா சொல்ல, உடனே சாந்தி கங்காவை பார்த்து சொல்லுவாங்க, பாத்தியா உனக்கு முன்னாடி மாசமாக இருக்கிறது இவ தான், இவளை தான் வந்துட்டு எல்லாரும் நல்லபடியாக பார்த்துருந்துருக்கணும், ஆனால் எதுவுமே சொல்லாமல் மறைச்சி வச்சுட்டு என்ன நல்லா பண்ணியிருக்கா பாரு, இதுக்கு காரணம் யாருன்னா விஜய் தான் என் புருஷன், அவர் கூட தான் நான் சந்தோஷமாக இருந்தேன்றா, இதெல்லாம் நம்பலாமா அப்படின்ன மாதிரி சாந்தி கங்கா கிட்ட கேட்க, என்னத்தை இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்க, இதுக்கு மேலே இப்படியெல்லாம் என் தங்கச்சி அசிங்கமாக பேசுகிறவங்கள வச்சுக்காதீங்க, அவளை பற்றி எங்களுக்கு தெரியும், அவள் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லாமல் எங்கள் குடும்பத்துக்காக அதை இதையும் பண்ணுவாளே தவிர அவள் சொக்க தங்கம், அவள் வந்து பார்வையும் சரி அவளோட எண்ணமும் சரி நேர்மையாக தான் இருக்கும், இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை கூட காவேரியை பற்றி தப்பாக பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி கங்கா சொல்லுவாங்க. உடனே வந்துட்டு காவேரி, இதுக்கு மேலே ஒரு செகண்டு கூட நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், இந்த வீட்டில் இருந்து நான் என் புருஷன் வீட்டுக்கே போகிறேன், விஜய் தான் என்னோட புருஷன், அவர் வீட்டில் இருக்கிறது தான் சரி, அதுதான் என்னோட வீடு, நான் இங்கே வந்து இருந்ததும் தப்பு, இந்த மாதிரி கேள்வி இந்த மாதிரி அசிங்கத்தெல்லாம் அனுபவிச்சது தப்பு, ஏமா உனக்கு கூட என் மேலே ஒரு கரிசனை வரலையில, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எப்படி என்னங்கிறத கூட கேட்காம என்னை வீட்டை விட்டு வெளியில் போங்கிற, இனிமேல் நான் அந்த வீட்டு பக்கம் வரவும் மாட்டேன், உன் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு கண்ணை முழிச்சு பார்த்தா அது கனவாக இருக்கும். கனவுல பயங்கரமாக வந்துட்டு கத்தி கத்தி அழுவாங்க. என்ன காவேரி என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி விஜய் கேட்க, இல்லைங்க எனக்கு தப்பான ஒரு கனவு வந்துச்சு, கனவுல வந்து அம்மா கூட பயங்கரமாக சண்டை போட்டுடுறேன், என் ப்ரெக்னென்சி விஷயம் தெரிஞ்சு எல்லாருமே கோவப்படுறாங்க, என்னை வீட்டை விட்டு வெளியில் போன்னு அனுப்பிடுறாங்க அப்படின்ன மாதிரி சொல்ல, உடனே விஜய் சிரிப்பார். என்னடி காமெடி பண்ணிட்டு இருக்க, ப்ரெக்னென்சி விஷயம் தெரிஞ்சதுன்னா உன்னை நல்லபடியாக பார்த்துக்கணும் தானே எல்லாரும் நினைப்பாங்க, ஏன்டி வீட்டை விட்டு அனுப்ப போகிறாங்க, அந்த அளவுக்கு என்ன உன் குடும்பத்தில் இருக்கவங்களாம் வில்லி வில்லனா என்ன, அப்படிலாம் எதுவும் இல்லை, நீ எதுக்கும் பதட்டப்படாத காவேரி, நீ கண்டதையும் யோசிக்காமல் பீஸ்ஃபுல்லாக படுத்து தூங்கு, ஏன்டி இப்படிலாம் யோசிக்கிறேன், நான் மெலோடி சாங்ஸ் போட்டு விடவா அப்படின்ன மாதிரி விஜய் கேட்டு காவேரி டைவர்ட் பண்ணுவார்.